வணக்கம் நேயர்களே, welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
இனிமை தருமா முதுமை? ஆசிரியர் விசு அய்யர். எனக்கு வயதாகிவிட்டதால் என்று சொல்லத் தொடங்கும் போதே உங்கள் இயலாமையை முன்னுக்கு கொண்டு வருகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கடந்த கால நினைவுகளில் இருந்து வெளியே வந்து இப்போது மகிழ்ச்சியான இந்த தருணத்தில் என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை வைத்து மட்டுமல்ல, நீங்கள் செய்வதை நிறுத்துவதும் கூட உங்களில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலர் உயர் அதிகாரிகளாக இருந்து இருக்கலாம். ஓய்வு பெற்று முதுமை என சொல்லக்கூடாது, வயது நிறைவடைந்த என சொல்ல வேண்டும். அப்படி வயது நிறைவடைந்த வந்த பிறகும் கூட அதே மனநிலையில் நான் உயர் அதிகாரி, இப்பவும் நான் சொல்வதை மற்றவர்கள் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மாற்றிக்கொள்ள வேண்டும். பலருக்கு இந்த எண்ணம் இல்லாமலே இயல்பாகவே இப்படி ஒரு நிலை ஏற்படும். இது போன்ற எண்ணங்கள் நடத்தைகள் அல்லது பழக்கவழக்கங்கள் மற்றும் நடத்தைகள் முதலில் பாதிப்பில்லாதவையாக உணரலாம். ஆனால் காலப்போக்கில் அவை உங்களுக்கு தகுதியான மகிழ்ச்சி மற்றும் ஆழமான உறவுகளிடம் இருந்து பிரித்துவிடலாம். இன்னும் சிலர் இருக்கிற வாழ்க்கையை அனுபவிப்போம் என கட்டுப்பாடு இல்லாமல் இருந்துவிடுவார்கள். நாள் ஒன்று போனால் வயது ஒன்று கூடும் என்பதை உணர்ந்து கொண்டு வயது கூடும் போது முதியவர்கள் நடைமுறை பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். பிரச்சனைகளை விலை கொடுத்து வாங்குவது என்று சொல்லுவார்களே, அதுபோல சுய ஒழுக்கம் இல்லாமல் உடல், மனம் மற்றும் பண ரீதியான பிரச்சனைகளை தேடி வரவழைக்க கூடாது. இப்படி தாமே வரும் பிரச்சனை என்றால் அது ஒரு நிலையில் தான் இருக்கும். நாமே வலிய சென்று வரவழைத்துக் கொள்வது என்பது முதியவர்களுக்கு மட்டும் அது பிரச்சனையாக இருக்காது. முதியவர் நலன் பேணும் அந்த குடும்பத்தின் உறுப்பினர்களுக்கும் பிரச்சனையாக அமைந்து விடும். உதாரணமாக, உடல் எடை அதிகமாக இருந்தால் அதை குறைத்து கொள்ள வேண்டும். அதிகமான உடல் எடை மூட்டு வலி, சர்க்கரை நோய், மாரடைப்பு என பல நோய்களின் வருகைக்கு திறவு கோளாக இருக்கும். ருசிக்காக உணவை சாப்பிட்டுவிட்டு அல்லது சிறு வயதில் சாப்பிட கஷ்டப்பட்டோம், இப்போ வசதி இருக்கிறது என்ற அற்ப ஆசையில் கிடைப்பதை அளவில்லாமல் சாப்பிட்டுவிட்டு உடல் எடையை குறைப்பதற்கு பதில் கூட்டிக் கொண்டு இருந்தால் நோயினால் அவதிப்படுவது முதியவர்கள் மட்டும் அல்ல, அவரை கவனித்துக் கொள்ளும் அந்த குடும்ப உறுப்பினர்களும் தான். குடும்ப உறுப்பினர்களுக்கு தொந்தரவு தரக்கூடாது. அடுத்தவர்களுக்கு தொல்லை தராமல் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் முதலில் தங்கள் உணர்வு நிலையில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். முதிர்ச்சி என்பது வயதின் எண்ணிக்கையில் இல்லை, அது உணர்வு ரீதியான சுய ஒழுக்கத்தில் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளும் போது தான் முதிர்ச்சி வெளிப்படும்.
இளைய வயதில் எதற்காகவெல்லாம் ஏக்கம் கொண்டு இருந்தவமோ அதுவெல்லாம் குடும்ப சூழல் காரணமாக அப்போ கிடைக்காமல் இருந்து இருக்கலாம். ஆனால் வறுமை மாறி வளமை வந்து இப்போ கிடைக்கும் போது அவைகளை வேண்டாம் என்று சொல்லும் மன உறுதி பெற்று இருக்க வேண்டும். இப்படி செய்வது இந்த முதுமை நமக்கு மட்டும் இனிமையை தரும் என சொல்வதை விட நம்மை கவனித்துக் கொள்ளும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இனிமையான சூழலை உருவாக்கித் தரும் என்பதை புரிந்து கொள்வது அவசியம். சரி, நான் பாட்டுக்கு தானே இருக்கிறேன், எனக்கு ஏன் இப்படி என்று எண்ணி வருந்துபவர்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். நான் அப்படி என்னத்தான் செய்ய வேண்டும் என்று கேட்கும் உங்கள் குரல் கேட்கிறது. தொடர்ந்து படியுங்கள். இந்த புத்தகத்தின் நிறைவில் உங்களுக்குள் ஒரு மாற்றம் வந்தால் அதுவே முதல் படி என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
உங்களுக்காக நமது சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பு ஆகிறது. நிகழ்ச்சிகளை கேட்டு ரசியுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். வணக்கம்.